அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்திருக்கின்றோம். லெபனானில் இஸ்ரேலிய விமான தாக்குதலில் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்ட பின்னர் பிராந்தியத்திலும் லெபனானிலும் மத்திய கிழக்கிலும் நிலைமை முற்றிலும் மாறியிருக்கின்றது. மிகப்பெரிய ஒரு பதற்றமான சூழ்நிலை, எந்த நேரத்திலும் ஒரு பாரிய பிராந்திய போர் வெடிக்கும் என்ற அச்சம் எழுந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஹவுதி படைகள் அமெரிக்காவினுடைய உளவு ட்ரோனை சுட்டு வீழ்த்தியிருக்கின்றார்கள். அதே போல ஹிஸ்புல்லாவின் புதிய தலைவர் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் என்ன விடயங்களை கூறியிருக்கின்றார், இது சார்ந்து என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த விரிவான தகவல்களை இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். குறிப்பாக கிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டதன் பின்னர் அவர் எவ்வாறு கொல்லப்பட்டார், பங்கர் பஸ்டர் குண்டுகள் ஊடாக அவர் இலக்கு வைக்கப்பட்ட விடயங்கள், அங்கு பல்வேறுபட்ட சம்பவங்கள் குறித்து நேற்றைய காணொலியில் விரிவாக பேசியிருந்தோம். இந்த நிலையில் இன்று பிரான்சிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு பத்திரிகை, மிக முக்கியமாக லே ஃபரிஷன் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை, ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். கிஸ்புல்லாவினுடைய தலைவரின் இருப்பிடத்தை துல்லியமாக ஈரானிய உளவாளி ஒருவர் தான் இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கலாம் என்று ஒரு தகவலை வெளியிட்டிருப்பதுடன், இதன் காரணமாகவே ஹிஸ்புல்லாவினுடைய தலைவரை துல்லியமாக அவர்கள் கொண்டிருப்பதான செய்திகளை தற்போது பிரான்ஸ் மேற்கத்திய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஈரானுக்கும் கிஸ்புல்லாவுக்கும் இடையில் அல்லது மத்திய கிழக்கில் ஒரு பிளவுகளை உருவாக்குவதற்காக இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கலாம் என்று ஒரு தரப்பு கூறினாலும் கூட, மறுபுறத்தில் ஈரானிய உளவு பிரிவுக்குள்ளோ அல்லது கிஸ்புல்லாவினுடைய உளவு பிரிவுக்குள்ளோ மொசாட் தங்களுடைய உளவாளிகளை ஊடுருவ செய்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக ஈரானை சேர்ந்த ஒரு சில உளவாளிகள் அங்கு இருக்கலாம் என்ற அச்சம் பலராலும் வெளியிடப்படுகின்றது. ஏனெனில் எந்த ஒரு போராட்டத்திலும் சரி, எந்த ஒரு வீரம் நிறைந்த தியாகம் நிறைந்த போராட்டத்திலும் அங்கு உள்ளே இருக்கக்கூடிய துரோகிகளும் முதுகில் குத்தக்கூடிய காட்டி கொடுப்பவர்களினாலும் தான் மிகப்பெரிய தலைவர்கள், மிகப்பெரிய சாம்ராஜ்யங்கள் உடைக்கப்பட்டிருக்கின்றன அல்லது அந்த சாம்ராஜ்யங்கள் வீழ்த்தப்பட்டிருக்கின்றன என்பதை பல போராட்டங்களில் பார்த்திருக்கின்றோம். அது உலக வரலாற்றை எடுத்து பார்ப்போமாக இருந்தாலும் எதிரிகளை விட துரோகிகள் மோசமானவர்கள் என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக பல வரலாறுகளில் படித்திருக்கின்றோம். குறிப்பாக கிஸ்புல்லாவினுடைய தாக்குதலை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இஸ்மாயில் கனியின் உடைய தாக்குதலிலிருந்து வரும்போது டெஹ்ரானில் யாருக்குமே தெரியாமல் IRGCயினுடைய மிக முக்கியமான தளபதிகள் தங்கியிருக்கக்கூடிய கெஸ்ட் ஹவுஸ் விருந்தினர் விடுதியில் அவர் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் அங்கு சென்ற நேரம், அவர் தங்கியிருக்கக்கூடிய நேரம் ஒரு இரவு தான் அவர் கனியை தங்கியிருந்தார். அந்த இரவும் குறிப்பிட்ட சில மணி நேரங்கள் தான் அவர் அந்த விருந்தினர் விடுதியில் இருப்பதாக இருந்தது. அதற்குள்ளேயே துல்லியமாக தாக்குதல் செய்து கொள்ளப்பட்டார். அப்போதே இந்த சந்தேகம் எழுந்தது.
ஈரானிய உளவு பிரிவுக்குள் இஸ்ரேல் மொசாட் ஊடுருவி விட்டார்களா, அல்லது இஸ்ரேலிய மொசாட் ஈரானின் உடைய உளவாளிகள் சிலரை விலை கொடுத்து வாங்கிவிட்டார்களா? எந்த ஒரு இயக்கத்திலும் எந்த ஒரு நாட்டிலும் பணத்துக்கு விலை போகக்கூடிய காட்டி கொடுக்கக்கூடியவர்கள் கருப்பாடுகள் இருக்கத்தான் செய்வார்கள். அப்படியான ஒரு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கலாமா என்ற அச்சத்தை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். இந்த நிலையில்தான் கிஸ்புல்லாவினுடைய இந்த தலைவரின் உடைய மரணத்தை பார்க்கின்ற பொழுதும் கிஸ்புல்லாவினுடைய தலைவர் பெய்ரூட்டில் அமைந்திருக்கக்கூடிய அந்த நிலத்தடி கட்டளை தலைமையகத்திற்கு நீண்ட காலமாக வரவில்லை. அன்று மிக முக்கியமான சந்திப்புக்காக ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். பேஜார்கள், தொலைபேசிகள், வாக்கி டோக்கிகள் எல்லாம் கேக் செய்யப்பட்டு வெடிக்க வைக்கப்பட்டிருந்தன. அதன் பின்னர் ஏற்பட்ட சூழ்நிலைகளில் தலைவர் நேரடியாக வந்து பேசி ஆக வேண்டிய ஒரு மிக முக்கியமான தருணத்தில் தான் அவர் வர வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அதிலும் அங்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான கிஸ்புல்லாவின் ஒரு சிலரை தவிர அவர் அங்கு வரக்கூடிய தகவல் யாருக்கும் தெரிய வாய்ப்பில்லை. ஏனெனில் மிக கடுமையான யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கிஸ்புல்லாவினுடைய உயர்மட்ட தளபதிகள், துணைத் தலைவர்கள் வரை கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஹசன் நஸ்ரல்லாவுக்கு மிகப்பெரிய அளவில் இஸ்ரேல் படை குறிவைத்திருக்கின்றது என்று தெரிந்த பின்னும் இதை பலருக்கு சொல்லிவிட்டு வரக்கூடிய அளவுக்கு அங்கு நிலைமைகள் நிச்சயமாக இல்லை. மிகச்சில ஒரு சிலருக்கே தெரிந்த விடயம் இவ்வாறு துல்லியமாக அவர் வந்திருக்கக்கூடிய நேரத்தில் 8க்கு மேற்பட்ட இஸ்ரேலிய போர் விமானங்கள் மிக துல்லியமாக வந்து அந்த இடத்தை டார்கெட் செய்து குண்டு வீசி இருக்கின்றார்கள். என அப்படி என்றால் கிஸ்புல்லாவுக்குள்ளே இஸ்ரேலிய உளவாளிகள் ஊடுருவி விட்டார்களா, அல்லது கிஸ்புல்லாவுக்கு மேலே இருக்கக்கூடிய, ஏனெனில் கிஸ்புல்லாவினுடைய நகர்வுகளில் ஈரானுடைய IRGC இராணுவம், ஈரானினுடைய மிக முக்கியமான உளவு பிரிவுகள் மிக நெருக்கமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கும் நேரத்திலே ஈரானில் இருக்கக்கூடிய உளவாளிகள் யாராவது மொசாட்டுக்கு தகவலை கொடுத்து இந்த விடயத்தை கச்சிதமாக துல்லியமாக அறிவித்திருக்கின்றார்களா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகளாக இருந்திருக்கின்றது. ஏனெனில் இஸ்மாயில் கனியின் மரணத்திலிருந்தே நாங்கள் கூறக்கூடிய விடயம், ஈரான் தங்களுடைய ஈரானும் கிஸ்புல்லாவும் தங்களுடைய போராளிகளினுடைய அளவுகள், படை தளங்களினுடைய வலிமை, ஆயுதங்களுடைய வலிமைகளை மேம்படுத்துவதற்கப்பால் தங்களுக்குள் ஒரு வேளை மொசாட்டின் உளவாளிகள் ஊடுருவி இருந்தால் அல்லது தங்களுக்குள்ளே யாராவது கருப்பாடுகள் இருந்தால் அவர்களை கண்காணித்து புலனாய்வு மூலம் இனங்கண்டு கொள்ள வேண்டியது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அல்லாது விட்டால் இவ்வாறு ஒன்றன் பின் ஒன்றாக தமது முக்கிய தளபதிகளையும் தலைவர்களையும் முக்கியமான தாக்குதல்களையும் ஒரு கோட்டை விட வேண்டிய ஒரு துயரம் நேரும் என்பது மிக முக்கியமானது. ஏனெனில் உளவு பிரிவு சரியாக செயற்படாது விட்டால், ஏனெனில் இஸ்ரேலினுடைய மொசாட் உளவு பிரிவு மிகப்பெரிய அளவில் செயற்பட்டு இந்த படுகொலைகளை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே கிஸ்புல்லாவினுடைய தலைவரை காட்டி கொடுத்தவர் யார்? ஏனெனில் முதலில் பேஜர்கள் மூலம், வாக்கி டோக்கிகள் மூலம், தொலைபேசிகள் மூலம் அந்த இடங்கள் கேக் செய்யப்பட்டு ஒவ்வொரு தலைவர்கள் பாட் சுக்கர் முதல் இஸ்மாயில் கனியே வரை கொல்லப்பட்டதாக சொல்லப்பட்டது. அப்படி என்றால் இவ்வளவு நடைபெற்ற பின்னர் எந்த ஒரு பேஜரையோ வாக்கி டோக்கியவோ தொலைபேசியவோ நஸ்ரல்லா பயன்படுத்துவதற்கு துளி வாய்ப்பும் கிடையாது. அவரே கூறியிருக்கின்றார், இந்த தொலைத்தொடர்பு சாதனங்களை தூக்கி எறியுங்கள், அதன் மூலம்தான் எங்களுக்கு யமன் எம்மை கண்டுபிடித்துக் கொள்கின்றார்கள் என்று. அப்படி என்றால் யாரோ ஒருவர் கொடுத்த துல்லியமான தகவலின் அடிப்படையில் தான் மொசாட் இந்த படுகொலையை நிறைவேற்றி இருக்கின்றார்கள். அது ஹிஸ்புல்லாவுக்குள் ஊடுருவிய மொசாட் உளவாளிகளா, அல்லது ஈரானுக்குள் ஊடுருவிய மொசாட்டினுடைய உளவாளிகளா, அல்லது ஈரானில் இருக்கக்கூடிய உயர் மட்டங்களில் இருக்கக்கூடிய யாரையாவது காட்டி கொடுப்பதற்காக பணம் கொடுத்து இஸ்ரேல் வாங்கிவிட்டார்களா என்பது மிகப்பெரிய கேள்வி. இதை ஈரானும் கிஸ்புல்லாவும் கண்டறிந்தால் மட்டுமே அடுத்து வரும் இழப்புகளை இவர்கள் தவிர்க்க முடியும் என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே உளவுத்துறை மிக வேகமாக செயற்பட வேண்டிய ஒரு நேரம். அடுத்து ஹிஸ்புல்லாவினுடைய புதிய தலைவராக கஷேம் சவுதீன் அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லா இயக்கம் இவருடைய தலைமை அறிவித்த பின்னர் அவர் இஸ்ரேலுக்கு ஒரு வலுவான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். எங்களுடைய கொல்லப்பட்ட தலைவர் நஸ்ரல்லா மீது சத்தியம் செய்து நான் இந்த பதவியை பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன், உங்களுடைய கொண்டாட்டங்கள் நீண்ட நாட்களுக்கு நீடிக்காது என சவாவின் இஸ்ரேலிய ஆட்சியை எச்சரிக்கை செய்திருப்பதுடன் உங்களுடைய அச்சுறுத்தல்களுக்கு எதிரான உறுதியான நிலைப்பாட்டை நாங்கள் எடுத்திருப்பதுடன் ஹிஸ்புல்லா நிச்சயமாக இஸ்ரேலுக்கு எதிரான தன்னுடைய போரை தொடர்வார்கள். அப்படியானால் ஹிஸ்புல்லா சரணடைவதற்கோ அல்லது அவர்கள் போராட்டத்தை தளர்வடைவதற்கோ வாய்ப்புகள் இல்லை. ஹிஸ்புல்லா போராட்டம் தொடரும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலும் ஹிஸ்புல்லாவால் வெளியிடப்பட்ட ஒரு வீடியோ பதிவில், அந்த வீடியோ பதிவை நாங்கள் வாட்ஸ்அப் சேனலில் வெளியிடுகின்றோம். அதன் தலைவர் AK-47 துப்பாக்கியை முத்தமிட்டு அதில் இருக்கக்கூடிய ஒரு பாதுகாவலர் துப்பாக்கியை உயர்த்தி காண்பித்தவாறு அவர் உணர்ச்சி ததும்ப சவுதியின் அவர்கள் அந்த துப்பாக்கியை முத்தமிட்டவாறு நஸ்ரல்லா மீது சத்தியம் செய்து அந்த தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்றார் என்ற செய்திகளும் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்கள் நிச்சயமாக தொடர்ச்சியாக நடக்கப் போகின்றது என்பதை ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் அறிவித்திருக்கின்றார். ஆனால் இவர்கள் தாக்குதலை நடத்துவதற்கு முதலில் புதிய தலைவரை, அவருடைய இருப்பிடத்தை, அவருடைய பாதுகாப்பை நிச்சயமாக பலப்படுத்த வேண்டியது அல்லது அவருடைய பாதுகாப்பு சார்ந்த விடயங்களில் மிகப்பெரிய கவனம் எடுக்க வேண்டியது தற்போது மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து லெபனானில் ஹிஸ்புல்லா மீது நடத்தப்பட்ட தாக்குதல், பெய்ரூட்டில் நடத்தப்பட்ட தாக்குதல்களை தொடர்ந்து ஏமனில் இருக்கக்கூடிய கவுதி படைகள் மீது மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கின்றார்கள். ஈரானின் உடைய ஆதரவு பெற்ற இயக்கங்கள் மீது தொடர் தாக்குதலை அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் தற்பொழுது கவுதி படையினுடைய முக்கியமான துறைமுகம், மின் உற்பத்தி நிலையம், கவுதிகளுக்கு சொந்தமான பிராந்திய ஆயுதங்களை மாற்றுவதற்கான ஆயுத குடோன்கள் என பல இடங்கள் மீது மிகப்பெரிய அளவிலான விமான தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த விமான தாக்குதலில் கவுதிகளின் உட்கட்டுமானங்களுக்கு பாரிய சேதங்களை ஏற்படுத்தியிருப்பதாக இஸ்ரேலிய இராணுவம் அறிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே பெங்கூரியன் விமான நிலையத்தில் நெதன்யாகு இறங்கிய போது பெங்கூரியன் விமான நிலையத்தை இலக்கு வைத்து பாலஸ்டிக் ஏவுகணை மூலம் கவுதிகள் தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். இந்த தாக்குதலின் பின்னர் ஒரு மிகப்பெரிய அளவிலான தாக்குதல் கடைடா துறைமுகம், ஏமன் தலைநகரம் மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகள் மீது நடத்தப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே கவுதிகள் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்த சூழ்நிலையில் கவுதிகள் மீதும் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இவர்கள் நடத்தியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் கவுதி படையும் இன்றைய நாளில் அமெரிக்காவினுடைய MQ-9 ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்தியிருக்கின்றார்கள். நவம்பர் மாதத்திலிருந்து கவுதிகள் சுட்டு வீழ்த்திய 10வது MQ-9 reaper drone விமானம் இதுவாக காணப்படுகின்றது. மிகப்பெரிய பொருட்செலவு மிக்க அமெரிக்காவினுடைய உளவு விமானத்தில் 10வது விமானத்தையும் கவுதி படையினர் சுட்டு வீழ்த்தியிருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் கவுதி படைக்கும் இஸ்ரேலுக்கும் எதிரானது. இஸ்ரேல் தாக்குதலை நடத்தினாலும் பின்னணியில் முழுமையான ஆதரவையும் ஆயுதங்களையும் வழங்குவது அமெரிக்கா. அடுத்து அவர்கள் கவுதி படை மீதும் ஏமன் மீதும் இஸ்ரேலும் அமெரிக்காவும் குறிவைத்திருக்கும் சூழ்நிலையில் ஏமனுக்குள் மீண்டும் அவர்கள் தாக்குதல் நடத்தலாம் என்ற ஒரு அச்சமும் தற்போது ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தான் MQ-9 reaper சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றது. அடுத்து ஆயிரக்கணக்கான ஈரானிய எதிர்ப்பாளர்கள் ஈரானின் உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சிலுக்கு வெளியே ஜனாதிபதி மசூத் பெஸ்கியனுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கோஷங்களை எழுப்பியிருக்கின்றார்கள். நேற்றைய காணொலியை பார்த்த நண்பர்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு விடயத்தை முக்கியமாக குறிப்பிட்டிருந்தோம். ஈரானிய ஜனாதிபதியாக இப்ராஹிம் ரைசி இருக்கின்ற போது ஈரானினுடைய வேகமும் சரி, அவர்களுடைய செயற்பாடுகளும் சரி, எதிர்ப்பில் அச்சில் இருக்கக்கூடிய போராளிகளுக்கு செய்யக்கூடிய ஆதரவும் சரி மிக பாரிய அளவில் இருந்தது. பெசாஸ்கியான் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் அவர் ஆதரவளிப்பதாக எதிர்ப்பட்சிக்கு கூறிக்கொண்டாலும் கூட ஈரானிய அரசினுடைய முடிவுகளில் செயற்பாடுகளில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றதா என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி நமக்கு எழுந்திருக்கின்றது. இது பலருக்கும் எழுந்திருக்கக்கூடிய கேள்வியாகத்தான் இருக்கின்றது. ஒருவேளை இப்ராஹிம் ரைசி ஈரானின் உடைய ஜனாதிபதியாக இருந்தால் நஸ்ரல்லாவை இஸ்ரேல் குறிவைத்த துணிந்திருப்பார்களா என்ற கேள்வியை பலர் எழுப்பியிருந்தார்கள். அந்த கேள்வி நியாயமானது என்பதை போலத்தான் பெஷாஸ்கியானினுடைய செயற்பாடுகள் பலவும் அமைந்திருக்கின்றன. அவர்கள் எதிர்ப்பட்சியில் இருக்கக்கூடிய போராளிகளையும் தலைவர்களையும் கொன்று கொண்டிருக்கின்றார்கள். ஈரான் ஆதரவு பெற்றிருக்கக்கூடிய Hamas, Hezbollah, Yemen, Lebanon, Syria போன்ற பல்வேறுபட்ட இடங்களில் மிகப்பெரிய தாக்குதலை ஏற்படுத்தி அழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஈரான் இராணுவம் இவ்வளவு பலம் இருந்தும் எதற்காக ஒரு எதிர்த்தாக்குதலை செய்யவில்லை என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஈரான் தாக்குதலை செய்யும் போது இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து ஈரானை தாக்குவார்கள் என்பது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் ஈரானினுடைய கட்டளைக்காக ஈரானின் ஆதரவை நம்பி இது போராட்டத்தில் குதித்திருக்கக்கூடிய தலைமைகள் ஒவ்வொன்றாக அழிக்கப்படும் போது ஈரானை பார்த்து கொண்டிருந்தால் ஈரான் மீதான நம்பகத்தன்மையை நிச்சயமாக இந்த இயக்கங்களும் சரி அந்த நாடுகளும் இழக்கக்கூடிய ஒரு அச்சம் ஏற்படும். இது பிராந்திய ரீதியில் ஈரானுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் தற்போது கமெண்ட்ஸ் பண்ணக்கூடிய நண்பர்கள் கூட ஈரான் ஒரு தாக்குதல் நடத்தப் போகின்றார்கள், ஈரான் படைகளில் லெபனானுக்கு அனுப்பப் போகின்றார்கள், சிரியாவுக்கு அனுப்பப் போகின்றார்கள் என்று சொன்னால் அதை கேலியாக கமெண்ட்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளைத்தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஏனெனில் ஈரானினுடைய நடவடிக்கைகளும் அவ்வாறு மிக தாமதமாக இருக்கின்றதோ என்ற கேள்வி பரவலாக எழுந்திருக்கின்றது. சிரியாவில் இருக்கக்கூடிய இன்று நாளிதழ் ஒன்று ஒரு மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். இஸ்மாயில் கனியின் படுகொலைக்கு ஈரான் வலுவான பதிலடியை கொடுத்திருந்தால் நஸ்ரல்லா ஒரு வேளை உயிர் பிழைத்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும் என்ற ஒரு செய்தியாக அது பதிவாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் ஈரானின் புதிய அதிபர் பெசஸ்கியான் அணுசக்தி ஒப்பந்தம் குறித்து பேசுவது, மேற்கு நாடுகளின் நட்புறவை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று பல விடயங்களை இதற்கு முன்னர் பேசியிருப்பது, அவர் ஒரு வேளை மேற்கத்திய நாடுகளுக்கு பணிந்து போவதற்கு அல்லது சாதகமாக செல்வதற்கு முயற்சி செய்கின்றார்களா என்ற கேள்விகளை எழுப்பியிருக்கும் சூழ்நிலையில்தான் உச்ச பாதுகாப்பு கவுன்சிலுக்கு முன்பாக மிகப்பெரிய போராட்டம், ஹசன் நஸ்ரல்லாவின் உடைய படுகொலைக்கு உடனடியாக பதில் அளிக்க வேண்டும், அயதுல்லா அல் கமேனி பிறப்பித்த உத்தரவை நிறைவேற்றுவதில் ஈரானின் புதிய அரசாங்கத்துக்கும் இராணுவத்திற்கும் எதற்கு தாமதம், இஸ்ரேலுக்கு மரணம், அமெரிக்காவுக்கு மரணம், ஈரான் இப்போது தாக்காது விட்டால் எப்போது தாக்கப் போகின்றீர்கள் என்றும் மிக கடுமையான ஒரு கோஷம். அதில் அந்த கோஷத்தில் இடைநடுவில் சிலர் கோஷமிடுகின்றார்கள், பெசஸ்கியனே வெளியேறு என்று. அவர்களுக்கு இந்த ஜனாதிபதி மீதும் ஒரு மிகப்பெரிய கோபமும் சந்தேகமும் தற்போது வந்திருக்கின்றது. இவ்வளவு கொலைகள் படுகொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஒரு சிறிய விடயத்தை சிவப்பு கோட்டை தாண்டினாலே தாக்குதல் செய்ய போகின்றோம் என்று சொன்ன ஈரான் எதற்காக இன்னும் களம் காணவில்லை என்ற கேள்வியில் அவர்கள் பெசஸ்கியன் வெளியேற வேண்டும், ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய கோரிக்கைகளும் முன்வைத்திருக்கின்றார்கள். இது தொடர்ச்சியாக எதிர்ப்பு அச்சில் இருக்கக்கூடிய நாடுகளும் போராளிகளும் தலைவர்களும் மேலும் கொல்லப்படும் போது, தாக்கப்படும் போது ஈரான் தொடர்ச்சியாக மௌனம் சாதித்தால் பெசஸ்கியனுக்கு எதிரான ஒரு போராட்டம் அங்கு தீவிரமடைவதற்குரிய வாய்ப்புகள் நிச்சயமாக அதிகரித்திருக்கின்றன. அதைத்தான் இன்று நடைபெற்ற ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு உச்ச பாதுகாப்பு கவுன்சிலுக்கு எதிரான நடத்தப்பட்ட இந்த போராட்டம் திட்ட தெளிவாக காட்டுவதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் பாகிஸ்தானின் தெற்கு நகரமான கராச்சியில் உள்ள அமெரிக்க துணை தூதரகம் அருகே மிகப்பெரிய அளவில் மக்கள், இளைஞர்கள் திரண்டிருக்கின்றார்கள். கிஸ்புல்லாவின் உடைய படுகொலைக்கு கண்டித்து, கிஸ்புல்லாவுக்கு நஸ்ரல்லாவினுடைய படுகொலைக்கு கண்டித்து கிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக ஆரம்பித்த இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு கட்டத்தில் அமெரிக்க தூதரகத்துக்குள் நுழைந்து அவர்கள் தாக்குதலை நடத்தும் அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வீரியம் அடைந்திருக்கின்றது. அங்கு திரண்ட எதிர்ப்பாளர்கள் அமெரிக்க தூதரகத்தின் வாசற் கதவுகளை அடைந்த போது அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட பாதுகாப்பு காவலர்கள் போலீசாருக்கும் அவர்களுக்கும் இடையில் மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டது. அமெரிக்காவுக்கு மோசம், அமெரிக்காவுக்கு மரணம் என்று கோஷமிட்டபடியே அவர்கள் உள்ளே நுழைய முற்பட்ட போது அங்கு பாதுகாப்பில் இருந்த போலீசாரும் ஆர்ப்பாட்டக்காரர்களும் மிகப்பெரிய அளவில் மோதி இருக்கின்றார்கள் என்று செய்தி வெளியாக இருக்கின்றது. அதே மீறியும் அமெரிக்க தூதரகத்தை நோக்கி பலர் கற்களை வீசியதாகவும், ஆனால் அது மதில் சுவர்களில் பட்டு வெளியே விழுந்திருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. எனவே ஹிஸ்புல்லாவின் உடைய இந்த தலைவரின் மரணம் உலகம் முழுவதும் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பாகிஸ்தானிலும் இந்த விடயம் தற்போது எதிரொலித்திருக்கின்றது என்பதைத்தான் நாங்கள் இந்த விடயத்திலே மிக முக்கியமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நேற்றைய தினம் நாங்கள் குறிப்பிட்டோம், ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகமும் தாக்குதலுக்கு உள்ளாகும் சந்தர்ப்பத்தில் அங்கு பாதுகாப்பு தரப்பினரால் தடுக்கப்பட்ட சூழ்நிலையில் தற்போது பாகிஸ்தானில் மிகப்பெரிய போராட்டம் வெடித்திருக்கின்றது. அடுத்த கடந்த ஒரு மணி நேரத்தில் மட்டும் வடக்கு இஸ்ரேலில் 35 ராக்கெட்டுகளை இஸ்ரேல் இராணுவத்தினுடைய இராணுவ தளங்களை நோக்கி கிஸ்புல்லா ஏவி இருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. மேற்கு கலிலி பகுதி மற்றும் கைஃபா துறைமுகம், கலிலி பகுதி, கிரியாத் சோம்னா உட்பட பல பகுதிகளின் மீது கிஸ்புல்லாவினுடைய ரோக்கெட் தாக்குதல் சரமாரியாக நடைபெற்றிருக்கின்றது. இதில் 15க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை இஸ்ரேலினுடைய அயன்டோம்கள் இடைமறித்தாலும் கூட 10 ஏவுகணைகள் ராக்கெட்டுகள் இஸ்ரேலிய நகரங்களுக்குள்ளும் இராணுவ தளங்களுக்குள்ளும் வீழ்ந்து வெடித்து சேதத்தை ஏற்படுத்தி இருப்பதாகவும், குறிப்பாக கிஸ்புல்லா ஏவிய ஏவுகணைகள் கோலான் குன்று பகுதிகளில் வீழ்ந்து வெடித்ததில் அங்கு பாரிய அளவிலான வெடிப்பு சத்தங்கள் ஏற்பட்டதாகவும் பல வெடிப்புகள் நிகழ்ந்திருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அதேபோல ஜெருசலேமினுடைய இராணுவ கட்டளை தலைமையகம் மீது நேற்றைய தினம் கிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியதாக கூறியிருந்த சூழ்நிலையில் அது தொடர்பான வீடியோ பதிவுகளையும் அவர்கள் இன்றைய நாளில் வெளியிட்டிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. எனவே கிஸ்புல்லா தலைவர் கொல்லப்பட்டதன் பின்னர் ஈரானின் இந்த அமைதி தொடர்ச்சியாக நீடிக்குமாக இருந்தால் அது நிச்சயமாக இஸ்ரேலுக்கு சாதகமாக அமையும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் ஈரான் என்ன செய்ய வேண்டும்? ஈரான் இனியும் தாக்குதலை நடத்தாமல் தாமதிப்பது சரியான விடயமாக இருக்குமா என்பது தொடர்பிலான உங்களது கருத்துக்களை, உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.